இந்திய தாயின் உண்மையான மகன் சாவர்கர் என பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் வீர் சாவர்கரின் 142வது பிறந்தநாளையொட்டி அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய தாயின் உண்மையான மகன் வீர் சாவர்கர் என புகழாரம் சூட்டியுள்ளார். தாய்நாட்டின் மீதான சாவர்கரின் பக்தியை ஆங்கிலேயர்களின் சித்திரவதைகளால் அசைக்க முடியவில்லை என கூறியுள்ள அவர், சாவர்கரின் துணிச்சலை தேசம் ஒருபோதும் மறக்காது என தெரிவித்துள்ளார். மேலும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் சாவர்கரின் தியாகமும் அர்ப்பணிப்பும் தொடர்ந்து வழிகாட்டியாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டின் சுதந்திரத்திற்காக துணிச்சலாக போராடியவர் சாவர்கர் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய நலனை அகில இந்திய உணர்வாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றியவர் சாவர்கர் என குறிப்பிட்டுள்ள அவர், சுதந்திர போராட்டத்தை தனது எழுத்துக்களால் வரலாற்று சிறப்புமிக்கதாக மாற்றியவர் சாவர்கர் என தெரிவித்துள்ளார். மேலும் சமூகத்தை தீண்டாமையின் கொடுமையில் இருந்து விடுவிக்க தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் வீர் சாவர்கர் என புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். மத்திய அமைச்சர் l murugan வெளியிட்டுள்ள பதிவில், தேச விடுதலை போராட்டங்களில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டவர் சாவர்கர் என கூறியுள்ளார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்களால் அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்டவர் என்றும், இளைஞர்களை உத்வேகப்படுத்தும் வகையில் ஏராளமான தேச பணிகளையும் மேற்கொண்டவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மகாசபை போன்ற விடுதலை போராட்ட இயக்கங்களை உருவாக்கிய சாவர்கரின் தியாகங்களை போற்றுவோம் என l murugan தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் nainar nagendran வெளியிட்டுள்ள பதிவில், ஆங்கிலேயர்களால் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் என புகழாரம் சூட்டியுள்ளார். தீண்டாமை ஒழிப்பு போராட்டம் நடத்திய சமூக சீர்திருத்தவாதி என்றும், அபினவ் பாரத சங்கத்தை நிறுவி பல புரட்சியாளர்களை உருவாக்கிய தேசியவாதி எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஹிந்துத்துவாவின் தந்தை என்ற புகழுக்கு சொந்தக்காரரான சாவர்கரின் தியாகத்தை போற்றுவோம் எனவும் nainar nagendran தெரிவித்துள்ளார். பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், தேச விடுதலைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் என தெரிவித்துள்ளார். அந்தமான் சிறையில் மிக மோசமான கொடுமைகளை அனுபவித்தவர் சாவர்கர் என கூறியுள்ள அவர், ஆலய நுழைவு உரிமை மற்றும் சாதி மறுப்பு இயக்கத்தை முன்னெடுத்தவர் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கி வரும் சாவர்கரின் புகழை போற்றி வணங்குவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.